வணக்கம் மக்களே. கடந்த வாரம், அதாவது 3/1/2025 அன்று விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே செயின்ட் மேரி மெட்ரிகுலேஷன் பள்ளி அப்படின்னு ஒரு ஸ்கூலில் சிவசங்கரி பழனிசாமி அப்படிங்கிற தம்பதியருடைய குழந்தை லியா லட்சுமி, அவங்க வந்து ஒரு 3.5 வயசு குழந்தை. அவங்க வந்து அந்த பள்ளியில் வந்து எல்கேஜி படிச்சுக்கிருக்காங்க. அவங்க வந்து அந்த பள்ளியில் வந்து செப்டி டேங்க்கில் விழுந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி பரபரப்பாக ஒரு 2-3 நாட்களுக்கு பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட நிலை என்ன, அந்த விசாரணை என்ன, எதனால் அந்த குழந்தை இறந்துச்சு, அந்த குழந்தை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன, குழந்தை வந்து ஏன் செப்டி டேங்க்கில் வந்து அந்த சைடு போச்சு, செப்டி டேங்கில் விழுந்ததுக்கான காரணம் என்ன, இதை பற்றிலாம் அடுக்கடுக்கான கேள்விகள். இது துறை ரீதியாக அந்த செப்டி டேங்க் வந்து திறந்துருச்சு அப்படின்னு திறந்துருந்துச்சு, அந்த திறந்திருந்த செப்டி டேங்கில் போய் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லியும், ஏன் அந்த குழந்தை வந்து அந்த செப்டி டேங்க் பக்கம் போகணும் அப்படிங்கிற அந்த அடுக்கடுக்கான கேள்விகளை பற்றி தொடர்ந்து 3-4 நாட்களாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த செய்திகள் வந்த உடனே இது வந்து மறைக்கப்பட்டு நம்ம வந்து அடுத்த செய்தியை நோக்கி போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது தொடர்பாக இன்றைக்கி வெளிவந்த ஜூனியர் விகடன் பத்திரிகையை படிக்கையில் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த தாயோட பேட்டி இன்றைக்கி வந்து அந்த ஜூவியில் வந்துச்சு. அதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். அதாவது நம்ம எத்தனை இளம் பெண்கள், குழந்தைகள், பள்ளிக்கு படிக்கக்கூடிய, பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு பெற்றோரும் வயிற்றில் நெருப்பை கட்டிட்டு தான் இருக்க வர்றதுக்கு. அது அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, நம்முடைய குழந்தை பத்திரமா வீட்டுக்கு வருமா அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் சமீப காலமாக இந்த மாதிரி பள்ளிகள்லேயும் கல்லூரியிலுமே வந்து பெண் குழந்தைகளுக்கும் சரி, ஆண் பசங்களுக்குமே சரி பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி இருக்குது. இப்போ கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் சம்பவங்கள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த லியா லட்சுமியோட சம்பவம், இந்த மாதிரி அடுக்கடுக்கான பெண் குழந்தைகளுக்கு எதிராகவும் சரி, பள்ளியில் செல்லும் மாணவர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கும் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து ஸ்ரீமதி வழக்கு 2022 நடந்துச்சு கள்ளக்குறிச்சி. இன்ன வரைக்கும் ஸ்ரீமதியோட வழக்கு தற்கொலையா கொலையா அதோட ரிப்போர்ட் என்னங்கிறது தெரியலன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடுக்கடுக்கான இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பாலியல் பலாத்காரங்கள், அதே மாதிரி கொலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த லியா லட்சுமியோட விஷயத்துலையுமே வந்து இன்றைக்கி தேதி 16 ஆனது கூட இன்ன வரைக்கும், 15 ஆனால் கூட இன்ன வரைக்குமே வந்து இந்த குழந்தையோட மரணத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரில. அதை பற்றி ஜூனியர் உடனில் மிக அழகாக சில கேள்விகள், அடுக்கடுக்கான கேள்வி. அது வந்து ஒவ்வொரு அந்த படிக்கக்கூடிய சாமானியன், அதாவது இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ள ஒவ்வொருத்தருக்கும் செவிட்டில் அடைஞ்சது மாதிரி இருந்துச்சு அந்த கேள்விகள் அந்த இதில். அதை தான் அவங்களோட பகிர்ந்து கொள்ளலான் இருக்கேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த 3/1/2025 சிவசங்கரி பழனிசாமி அவங்களுடைய குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. 11 மணிக்கு வந்து இப்போ போகிறாங்க. சாயங்காலம் 3 மணிக்கு அவங்க பெற்றோர்களுக்கு வந்து ஃபோன் வந்து இந்த மாதிரி உங்கள் குழந்தை செப்டி டேங்கில் விழுந்துருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பரபரப்பாக பேசப்படுது, விசாரணைக்கு போகுது, ஸ்கூலில் சேர்க்குறாங்க.
அதுக்கப்புறம் அந்த பள்ளியோட தாளாளர் கரஸ்பாண்டன்ட்டு, பள்ளியோட பிரின்சிபல், முதல்வர், அதுக்கப்புறம் அந்த பள்ளி ஆசிரியர் 3 பேர் கைது செய்யப்படுறாங்க. இப்போ அவங்க 3 பேர்த்துக்கும் ஜாமீன் கொடுத்து கடும் நிபந்தனையோட ஜாமீன், அதாவது நீங்கள் இந்த பூமியை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு முதற்கொண்டு நிபந்தனைகளோட நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து என்னென்னலாம் கேள்விகள் கேட்குறாங்க, அந்த தாயிட்ட வந்து ஜூனியர் விகடன் பத்திரிக்கை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த தாய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னை வந்து மிரட்டுறாங்க ஆளுங்கட்சியினர் மற்றும் காவல்துறையினர் மிரட்டுறாங்க, நீங்கள் வந்து பத்திரிக்கை சந்திக்கக்கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா அன்றைக்கே வந்து அமைச்சர் வந்து பணம் கொடுத்ததை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எனக்கு பணம் வேணாம், என் பொண்ணு தான் வேணும் அப்படி. யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அந்த ஒரு ஏக்கம் இருக்க தான் செய்யும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அந்த அம்மா குற்றச்சாட்டு வந்து என்னை வந்து ஆளுங்கட்சியினர் மிரட்டுறாங்க, ஏன் அப்படின்னா அரசாங்கத்துக்கு அவப்பெயர் வந்துடும் அப்படின்னு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லியும், அதே மாதிரி அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து பள்ளியோட அந்த சிசிடிவி கேமரா போட்டு காட்டுறாங்க, அது முழுசாகவே இல்லை, அதை தள்ளி தள்ளி காட்டுறாங்க. அந்த சம்பவம் நடக்கிறப்ப இந்த மாதிரி என் குழந்தைய போகுது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் நிறைய டீச்சர்ஸ்லாம் போகிறாங்க, அதுக்கப்புறம் திரும்பி வந்துருந்தாங்க, ஆஸ்பத்திரி போகிறாங்க, அந்த மாதிரி காட்டுறாங்க. அந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணி தள்ளி தள்ளி காட்டுறாங்க ஒழிய, ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி காட்டுறாங்க ஒழிய முழுசாக காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியோ, என் குழந்தைய கையில் தூக்கிட்டு போகிறத தான் காட்டுறாங்க, நடந்து போகிறது என் குழந்தை மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி, அந்த குழந்தையோட அம்மா வந்து அந்த பேட்டியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட தாய், அவங்க பேர் சிவசங்கரி, அந்த குழந்தையோட பெண், அதாவது லியா லட்சுமியோட தாய், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவசங்கரி, என் குழந்தை அன்னைக்கு வந்து சிவப்பு கலரில் ஷூ போட்டிருந்தாங்க, சாக்ஸே போடலை. ஆனால் அவங்க அந்த சிசிடிவி கேமராவில் காட்டக்கூடிய குழந்தையோட இதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் பிளாக் கருப்பு கலர் ஷூ போட்டிருக்காங்க, சாக்ஸு வேறு கலரில் போட்டிருக்காங்க. அன்றைக்கி வந்து என் குழந்தை வந்து சாக்ஸே போடாமல் வெறும் ஷூ மட்டும் தான் போட்டிருந்தாங்க. இது வந்து முதல் கேள்வி அப்படின்னு சொல்லியும் தவறாக இருக்குது, டிஸ்கிரிபன்சி அப்படின்னு சொல்லி வேறுபாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என் குழந்தையோட, அதாவது லியா லட்சுமியோட தலையில் ரிப்பனில் ரத்தம் இருந்துச்சு, ப்ளீச்சிங் பவுடர் வாடை இருந்துச்சு, இதெல்லாம் ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சிவசங்கரி வந்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகைகள் வந்து ஏன் பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த அம்மா அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, என் டீச்சர், இந்த பள்ளியோட டீச்சர் வந்து என் குழந்தைய அடிச்சிருக்காங்க, அதில் வந்து படாத இடத்துல பட்டு அது இறந்துட்டாங்க, இதுதான் நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியும் அதை மறைக்கிறதுக்கு இந்த பள்ளி நிர்வாகம் வந்து காவல்துறை, அரசாங்கம் எல்லாமே ஆளுங்கட்சி எல்லாருமே சேர்ந்து செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை பறி கொடுத்த தாய் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது வந்து நான் வந்து சட்ட போராட்டம் என்னுடைய இது தொடரும், நான் வந்து எந்த விதமான இழப்பீடும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கேள்விகள் மட்டும் நிறையா இருக்குது. என்னென்னலாம் கேள்விகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு நடந்ததுலேருந்து அப்படின்னா, ஏன் அந்த குழந்தை செப்டி டேங்க்கு போச்சு? இவங்க காட்டக்கூடிய அந்த செப்டி டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலோட அவுட் ஆஃப் அந்த கேம்பஸில் இருக்குது, எதுக்கு அந்த செப்டி டேங்க் போச்சு அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி அந்த குழியில் வந்து விழுகிற அளவுக்கு குழி இருந்தால் கூட ஏன் அதை வந்து ஓப்பனில் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது. இன்னொன்று, விழுந்துச்சுன்னா அந்த குழந்தைய உள்ளே விழுந்த செப்டி டேங்கில் விழுந்த குழந்தைய யார் எடுத்தாங்க? கண்டிப்பாக இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குச்சியால் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குச்சியால் எடுக்கிறதுக்கெலாம் வந்து அது சாத்தியமே இல்லை. அந்த கேள்விக்கான விடைகள் தெரியல. அதே மாதிரி இந்த குழந்தை இறந்தது 11 மணிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பெற்றோருக்கு குழந்தையின் பெற்றோர் சொல்லுது சாயங்காலம் 3 மணி. ஏன் அப்போ இவ்வளோ நேரம்? அந்த காலதாமதத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் சில கேள்விகள் அந்த இதில் வரிசையாக கேள்விகள் கேட்டிருக்காங்க ஜூனியர் விகடன் பத்திரிகையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் ஏன் தகவல் தாமதமாக தெரிவிக்கப்பட்டது? அதேமாதிரி விக்கிரவாண்டி மருத்துவமனையில் குழந்தையோட பேரே சொல்லாமல் அட்மிஷன் போட்டிருக்காங்க, பள்ளியோட பேரையுமே சொல்லாமல் அட்மிஷன் போட்டிருக்காங்க. அதே மாதிரி போலீஸ் தரப்பில் காட்டக்கூடிய அந்த சிசிடிவி கேமராவில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது, சாட்சிகள் குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அடுத்து பள்ளி நிர்வாகத்தை பொறுத்த மட்டும் வந்து அவங்க சொல்லக்கூடிய சாட்சிகள் அனைத்துமே வந்து நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியும், இவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான கேஸில் வந்து ஏன் வந்து உடனே உங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்து அந்த 3 பேர், அதாவது கரஸ்பாண்டன்ட்டு, பிரின்சிபல், டீச்சர்ஸ்க்கு வந்து ஏன் ஜாமீன் உடனே கொடுத்து வெளியில் வந்தாங்க அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட பெற்றோர் அந்த அந்த அம்மா சிவசங்கரி சொல்லக்கூடியது என்னென்னா, என் பொண்ணு வந்து எப்பவுமே சாப்பாடை வந்து முழுமையாக சாப்பிடாது, கொஞ்சம் எப்படியாவது கொஞ்சமாவது மீதி வச்சுட்டு வரோம். ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் வந்து காலியாக இருந்துச்சு. அப்போ அது ஏன் அப்படின்னு சொல்லி தெரில அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து செப்டி டேங்க் ஏன் திறந்துருந்துச்சு? எப்பவுமே ஒரு பள்ளியில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து செப்டி டேங்க் திறக்கிற அளவுக்குலாம் வந்து இருக்காது. ஏன்னா இதுக்கு வந்து பல துறைகள் இருக்குது, நிர்வாக இது, அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதேமாதிரி தீயணைப்புத்துறை, பல துறைகள் வந்து இது பண்ணல. எப்படி செப்டி டேங்க் வந்து திறந்துருக்கு? அதுவும் போக இவங்க அந்த வீடியோவில் காட்டக்கூடிய செப்டி டேங்க் வந்து ரொம்ப தள்ளி இருக்குது, அதாவது கிரவுண்டுக்கு தள்ளி இருக்குது. ஏன் வந்து என் குழந்தை இங்கேருந்து அங்கே போகுது அப்படிங்கிறதும், அதே மாதிரி 11 மணிக்கு இப்போ கிளாஸ் நடக்கல, ஏன் என்னுடைய குழந்தை வந்து அந்த லியாலட்சுமி வந்து அந்த செப்டி டேங்க் கிட்ட போனாங்க? அதேமாதிரி இவங்க வந்து பாத்ரூம் போயிருந்தால் கூட, நேச்சுரல் கால் அட்டன் பண்ணுறதுக்கு போயிருந்தால் கூட ஏன் கூட ஆயாமாவோ யாருமே போகாமல் ஒரு தனியாக இந்த பெண் குழந்தை போகுது அப்படிங்கிறதும், அதேமாதிரி செப்டி டேங்கில் விழுந்த குழந்தைய எப்படி எடுத்தாங்க, யார் எடுத்தாங்க அப்படிங்கிறதையும் யாருக்கும் தெரியல. இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து இது வரைக்கும் வரப்படலை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ஏன், அதாவது அந்த இதில் சொல்கிறது ஏன் வந்து குழந்தை இறந்துச்சு அப்படிங்கிறதுக்கான காரணமும் தெரியல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இதுக்கெல்லாம் விடை தெரியணும்.